பொதுவாக பார்த்தோன்னா குழந்தைகள்கிட்ட நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து சில ரீசன்ஸ் இருக்குது. என்ன மாதிரி இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் அப்படின்றது. கோபம், பயம், அப்புறம் மன உளைச்சல், அதாவது ஸ்ட்ரெஸ், பழி வாங்குற உணர்ச்சி, இது மாதிரி உணர்வுகள், உணர்வு பூர்வமாக இந்த மாதிரி உணர்வுகள் வந்து ஒருத்தருடைய இம்யூனிட்டியை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். இது வந்து குழந்தைகள் கிட்ட கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அது மனசளவில் உடல் அளவில் அவங்க வந்து கொண்டு போக மாட்டாங்க. அடுத்தது நாம் வந்து பெரியவங்க எடுத்துக்கிற மாதிரி பிபி, சுகர், தலைவலிக்கு மாத்திரை எடுத்துக்கிறது, அடிக்கடி வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளத்துக்கெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உடனே உடனே மாத்திரை எடுத்துக்கிறது, ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து மெடிசன் எடுக்கிற பழக்கம் குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து உடலை பாதிக்கக்கூடிய விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு இல்லாதது, இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.